வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
மா, மது ராஜுவும் கிளம்பிட்டாங்களா?
தெரியலையேப்பா, நான் இப்போதான் கிச்சன்ல இருந்து வரேன். சரி என்னன்னு பார்க்கறேன்.
சரிம்மா, டைம் ஆச்சு, 9 மணிக்கெல்லாம் கிளம்பணும்னு சொன்னேன். இன்னும் ரெண்டு பேர்த்தையும் ஆளை காணோம். இந்த இந்து வேற எப்போ வரான்னு தெரியல.
சரிடா சஞ்சய், டென்ஷன் ஆகாம இரு. நான் போய் மது என்ன பண்றான்னு பார்த்துட்டு வரேன்.
என்ன மச்சான், டிப்டாப்பா கிளம்பியாச்சு போல. டேய், உன் தங்கச்சி கிளம்புனாலா இல்லையாடா? இன்னும் ஆளையே காணோம். <laughs> என்னடா மச்சான் சொன்ன? ஏன் தங்கச்சியா? பரவாயில்லடா, நீ சொல்லும் போதுதான் அந்த தங்கச்சிங்கிற ஃபீலே ஆகுது. அவ எந்த காலத்துல என்ன அண்ணையும் கூப்பிட்டுருக்கா? டேய், இது இப்ப ரொம்ப முக்கியம் பாரு. எங்கடா அவளை ஆளையே காணோம். கிளம்புனாலா இல்லையா? இந்த இந்துவையும் ஆளை காணோம். இந்த பொண்ணுங்க ஏன் தான் கிளம்ப இவ்வளவு லேட் பண்றாங்களோ தெரியல. 9 மணிக்கெல்லாம் கிளம்பணும்னு சொன்னேன்லடா, மணி 9:30 ஆக போகுதுடா. ச்சே. டேய் சரி மச்சான், நீ ஏன்டா இவ்வளோ டென்ஷன் ஆகுற? பொண்ணுங்கன்னா அப்படித்தான்டா இருப்பாங்க, லேட்டா தான் கிளம்புவாங்க. நம்ம தான் வெயிட் பண்ணி ஆகணும். என்னடா இந்த லாஜிக் கூட தெரியாம இருக்க? இவன் ஒருத்தன் நேரம் காலம் தெரியாம கமெண்ட் அடிச்சிட்டு இருப்பான். ஹாய் கைஸ், எல்லாரும் கிளம்பியாச்சா? வாங்க அருண், அந்த பிரச்சனை தான் இப்போ ஓடிட்டு இருக்கு. ஏன் என்னாச்சு? இந்த பொண்ணுங்க இன்னும் கிளம்பவே இல்லப்பா, அதுதான் மச்சானோட டென்ஷனேவும். ஏய் சஞ்சய், பொண்ணுங்கன்னா அப்படித்தான்டா, கொஞ்சம் லேட்டா தான் கிளம்புவாங்க. டேய் என்ன ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பேசி என்ன கடுப்பு இதெல்லாம் பாக்குறீங்களா? அமைதியா இருங்கடா.
ஹே என்னப்பா, என்ன பத்தி தான் பேச்சு போயிட்டு இருக்கு போல.
ஆமா மகாராணி, உங்களை பத்தி தான் பேச்சு போயிட்டு இருந்துச்சு. ஒரு வழியா கிளம்பி வந்துட்டீங்களே.
ஏய் ஓவரா பேசினா பல்ல உடைச்சிருவேன் பாத்துக்கோ.
இவகிட்ட ஒரு நல்ல சுடிதார் கூடவா இல்ல? எப்ப பாரு இப்படி அரையும் குறையுமா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு. சென்னையில இருந்தா இங்க வந்து இப்படிதான் இருக்கணுமா?
ஏய் என்னப்பா இன்னும் இந்து வரலையா?
நீ வந்ததும் லேட்டு, அவ இன்னும் எவ்வளவு லேட்டாக போறாளோ தெரியல. சரி டேய் மச்சான், நீ லக்கேஜ்லாம் எடுத்து கார்ல வைடா, நம்ம கிளம்பிட்டே இருப்போம், அப்படியே வரோம், அவளை பிக்கப் பண்ணிட்டு கூட்டு போயிடுவோம். சரி மச்சான், அப்ப நான் போய் லக்கேஜ் எடுத்து வைக்கிறேன்.
இந்த அருண் ஏன் எப்பயுமே சிரிக்காம உருனே இருக்கான்? இன்னைக்கு சஞ்சய்க்கு எப்படியாவது இந்த ட்ரெஸ்ஸை கொடுத்து விஷ் பண்ணியே தீரணும். இந்து முடிஞ்சா ப்ரப்போஸ் கூட பண்ணிருடி. இவ என்ன இப்படி திருதுன்னு முழிச்சுக்கிட்டே நிக்கிறா? அடி இந்து, இங்க பாருடி. ஆ சொல்லுமா. என்ன சொல்லுமா? ஆல்ரெடி டைம் ஆச்சுடி, 9 மணிக்கெல்லாம் கிளம்ப சொன்னான்ல, மணி 9 ஆக போகுது. வேகமா கிளம்பு, உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க எல்லாரும். ஆ சரிம்மா சரிம்மா, அதை கிளம்பிட்டேம்மா, கத்தாத. ஆமாடி, அது என்ன கையில ஏதோ பை வச்சிருக்க? அது மா, அது ஒன்றும் இல்லைம்மா, என்னோட ட்ரெஸ்ஸு அவ்வளோதான், எடுத்து வச்சிட்டு இருக்கேன்ல, அதுக்கு தான் எடுத்தேன். சரி நீ போ, நான் வரேன். வேகமா கிளம்பி வா. ஆ சரி சரி. <laughs> இந்த பேக்ல என் சஞ்சயோட ட்ரெஸ் இருக்கு. நல்ல வேளை மம்மி கிட்ட சிக்க தெரிஞ்சேன். Great escape. இடியே வா, என்ன பண்ற இன்னும் உள்ள? ஆ இதோ வந்துட்டேம்மா.
ஏ சாரிப்பா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, கிளம்பலாமா?
எவ்வளோ நேரம்? உங்களுக்குலாம் 9 மணிக்கு கிளம்பணும்னா 8 மணின்னு சொல்லணும் போல. அப்பதான் வேகமா கிளம்புவீங்க.
இந்த ஹிட்லர் எப்பயுமே இப்படித்தான். அது சாரிப்பா சஞ்சய், நான் தான் சொல்றேன்ல, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சரி வாங்க கிளம்புவோம்.
டேய் சஞ்சய், ஆமாடா பேசிட்டே இருக்க வேணாம், வாங்க டைம் ஆயிட்டே இருக்கு, கிளம்புவோம். இல்ல மச்சான், நீங்க கார்ல கிளம்புங்க, நான் பின்னாடி பைக்ல வரேன்.
டேய் ராஜு, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா? இதை பாரு, பைக்லலாம் நீ வர வேணாம், ஒழுக்கமா கூட கார்ல வா.
ஹே மது, உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ அமைதியா இரு. டேய் மச்சான், அவ கரெக்டா தானே சொல்றா, நீ எதுக்கு பைக்ல வரணும்? வா எல்லாரும் கார்லயே ஒண்ணா போவோம். டேய் அவ தான் தெரியாம லூஸ் மாதிரி பேசுறான்னா நீயும் அதே மாதிரி பேசுற பாரு. இப்போ நம்ம மேகமலை போயிட்டு இருக்கோம். அங்க நமக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும் செய்யணும் அப்படின்னா வெளியில போக வேண்டியது இருக்கும். அங்கேயே ஸ்டே பண்ணாட்டியும் பரவாயில்ல, ஒரு நாள் அங்கே ஸ்டே பண்றோம். நமக்கு பைக் தேவைப்படும்டா, புரிஞ்சுக்கோ. இல்ல ராஜு, சரி அப்படின்னா நீங்க கூட கார்ல வாங்க, நான் பைக்ல வரேன்.
இந்த ராஜு இருக்கானே.
இல்ல ப்ரோ, நீங்க கார்ல வாங்க, எனக்கு பைக்ல வரணும்னா ரொம்ப பிடிக்கும், நான் பைக்லயே வரேன்.
அதானே பார்த்தேன், என்னடா 7-8 முளை சேலை கட்டி போகுதேன்னு. இப்படி சொல்லுடா, பைக்ல வரணும்னு ஆசைன்னு. அதை விட்டுப்புட்டு அது தேவைப்படும் இது தேவைப்படும் பைக் தேவைப்படும்ட்டு.
சரி சரி ஆரம்பிக்காதீங்க. சரிடா மச்சான், அப்ப நீ பின்னாடி பைக்ல வந்துரு, நாங்க முன்னாடி கார்ல போயிட்டு இருக்கோம். சரி ஓகே மச்சான், நீங்க கிளம்புங்க, நான் பின்னாடி வரேன். சரிடா மச்சான், அப்ப நான் ட்ரைவ் பண்ணிட்டு வரவா? இல்ல இருக்கட்டும்டா, நானே ட்ரைவ் பண்ணிட்டு வரேன். சரி அப்போ ஓகேடா, வாங்க கிளம்புவோம்.
அருண் தான் டிரைவ் பண்றேன்னு சொல்றான்ல, இவர் விட வேண்டியதானே. இந்த மது எப்படியும் முன் சீட்ல தான் உட்காருவா. ச்சே, இதெல்லாம் பார்க்கணுமா? சரி இந்து, பொறுத்துக்கோ, கொஞ்சம் கஷ்டம்தான், என்ன செய்ய. இவளுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை. பசங்களோட வெளியில போறோமே, டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணோம்னு இல்லாம இப்படியா முட்டி தெர்ற அளவுக்கு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு. சீச்சி, என்னதான் மெட்ராஸ்ல வளர்ந்தாலும் அதுக்காக இப்படியா? எப்படித்தான் இவங்க வீட்டில் இப்படி வளர்த்தாங்களோ தெரியல. ஹே சஞ்சு, இங்கேருந்து மேகமலை போக எவ்வளோ நேரம் ஆகும்?
<laughs> இப்பதான் வண்டியிலேயே ஏறி இருக்க, அதுங்களே உன்னால பொறுக்க முடியலையா? இன்னும் 1 hour ஆகும்பா.
ஹே ஜஸ்ட் கேட்டேன் அவ்வளோதான். இன்னும் 1 hour ஆகுமா? உன்னை வேணா இந்த மலை அடிவாரத்தில் உருட்டி விடுவோம், ஸ்ட்ரைட்டாக போய் மேகமலையில் லேண்ட் ஆயிடுவேன். <laughs>
டேய் மச்சான், அங்க போய் நம்ம ரெசார்ட் புக் பண்ணணும்ல, பேசாம ஆன்லைன்லயே புக் பண்ணிரட்டா? நமக்கு கொஞ்சம் டைம் மிச்சமாகும். டேய் என்ன விளாடுறியா? எதுக்கு ரெசார்ட்லாம் புக் பண்ணிட்டு? டேய் இப்ப நீ தான்டா விளாடுற, ஒரு நாள் அங்க ஸ்டே பண்ணணும்னு சொன்னில, அப்ப ரெசார்ட் புக் பண்ணணும்லடா.
ஹே அருண், மறந்துட்டியா? நம்ம சஞ்சுக்கு தான் அங்கே கெஸ்ட் ஹவுஸ் இருக்கே, அப்புறம் எதுக்கு நம்ம ரெசார்ட் போகணும்?
என்னடா மச்சான், இப்பயாவது புரிஞ்சுச்சா? ஆ புரிஞ்சுதுடா, நல்லா புரிஞ்சது. ஏமா இந்து, நான் கூட மறந்து போயிட்டேன், அவனுக்கு இங்க ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்குங்கிறத இன்னும் ஞாபகமா சொல்றியே. ம் டேய் விடுடா, எதுக்கு எடுத்தாலும் வம்புழுக்கிறதுல தான், பேசாம வாங்கடா. இவங்க ஆள் சொன்னவொடனே இவருக்கு பொத்துக்கிட்டு வந்துரும்.
என்ன இந்த ஒரு டைப்பாகவே பார்க்குறாளே, வந்ததுலேருந்து சஞ்சுவை ஒரு மாதிரி பார்க்குறா, நம்மளை முறைச்சே பார்க்குறாளே எப்பயும். என்னவா இருக்கும்? சஞ்சுக்கும் இந்துக்கும் இடையில ஏதாச்சும் இருக்குமோ? செக் பண்ணி பார்த்துட வேண்டியதான். சஞ்சு, எனக்கு தூக்கம் வர மாதிரி இருக்குப்பா, நான் லைட்டாக உன் மேலே சாஞ்சுக்கவா?
ஏ இந்து, இப்பதான் கிளம்பிருக்கோம், அதுங்களே உனக்கு தூக்கம் வந்துருச்சா? சரி ஓகே, லைட்டா தானே, சாஞ்சுக்கோ சாஞ்சுக்கோ, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
அவ தான் சாஞ்சிக்கிறேன்னு சொன்னானா இவனும் உடனே சாஞ்சுக்கோன்னு சொல்றான். ச்சீ. மது, உங்களுக்கு தூக்கம் வர மாதிரி இருந்தா நீங்க வேணா பின்னாடி வாங்களேன். அருண் கூட போய் முன்னாடி உட்காந்துக்கட்டும். ம். <laughs> ஓஹோ, பொசசிவ் எட்டி பார்க்குது. இல்லை இந்து, பரவாயில்ல, எனக்கு தூக்கம் வரல. தூக்கம் வந்தா சஞ்சய் மேலே சாஞ்சுக்கிறேன்.
இந்த மது ஏன் இப்படியெல்லாம் பேசுறா? சஞ்சய் மேல ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறா. இதெல்லாம் பார்த்தா இந்துக்கு கோவம் வரத்தானே செய்யும். அதுவும் இல்லாம சஞ்சய் மேல சாஞ்சுக்கிறேன்னு சொல்றான். ஏன் சஞ்சய் மேல சாஞ்சு தான் தூங்கணுமா? சீட்ல சாஞ்சே தூங்கலாமே, எதுக்கு இப்படிலாம் பண்றா? ஒருவேளை இவ சஞ்சய் லவ் பண்றாளோ? ச்சே இருக்காது, அப்படியெல்லாம் இருக்காது. மது, உங்களுக்கு டயர்டா இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க வேணா பின்னாடி வாங்களே, இந்து போய் முன்னாடி உட்காந்துக்கிட்டோம். டேய், உங்க மூணு பேத்துக்கு இப்ப என்ன ஆச்சு? நீ முன்னாடி வா, நீ பின்னாடி வான்னுக்கிட்டு சின்ன பசங்க மாதிரி பண்றீங்க. பேசாம வாங்கடா.
இந்த அருண் சார் என்ன திடீர்னு ட்ராக்ல கிராஸ் ஆகுறாரு? இவருக்கு நம்ம ஸ்கெட்சே போடலையே. சஞ்சு, ஏதாவது சாங்ஸ் போட்டு விடேன், கேட்டுக்கிட்டே போவோம், நல்லா இருக்கும். இந்த ஜிலு ஜிலு காத்துக்கு அப்படியே மெலோடி சாங்ஸ் கேட்டால் செம்மையாக இருக்கும். ஆமாம், இவளுக்கு மெலோடி சாங்ஸ் கேட்கணுமா? மெலோடி சாங்ஸ். ச்சே, வந்ததுலேருந்து கடுப்பேற்றிக்கிட்டு இருக்கா. எப்போ பாரு சஞ்சு சஞ்சுன்னுக்கிட்டு. ஏன் சஞ்சயின்னு கூப்பிட்டா ஆகாதா?
இந்துவை பார்த்தா மனசுக்குள்ளேயே இந்த மதுவை வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது. இதெல்லாம் எங்க போய் முடிய போதோ தெரியல.
ஹே, என்னப்பா எல்லாரும் அமைதியாக வரீங்க? ரொம்ப போரிங்காக இருக்குது. சரி, நம்ம ஒருத்தர் ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்குவோம். இந்து, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? உன்னை பற்றி சொல்ல. இப்போ எதுக்கு என்னை பற்றி கேட்குறா? சரி சொல்லுவோம். நான் நம்ம நேகா காலேஜ் இருக்குல்ல, அங்கே தான் பிஎஸ்சி இன்டீரியர் டிசைனிங் பண்ணிகிட்ருக்கேன். ஆமாம், நீங்கள் என்ன படிச்சிட்டு இருக்கீங்க? ஹே, ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்க பேசுகிறத விடுப்பா, நீ நானே கூப்பிடு. நானும் உன்னோட வயசு தான், ஓகே? இவளும் பார்க்க நல்ல பொண்ணு மாதிரி தான் தெரிறா. ஆனால் நம்ம ஹிட்லர் கூட நெருங்கி பழகுறதுனால தான் இவளை நமக்கு பிடிக்க மாட்டேங்குது. சரி மது, சொல்லு, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நான் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரிப்பா. அடுத்து உங்கள் காலேஜில் தான் வந்து ஜாயின் பண்ணலான்னு இருக்கேன். அச்சச்சோ, நீ எங்கள் காலேஜா வந்து ஜாயின் பண்ண போற? ஹே, ஏன்பா ஆரம்பத்துல இப்படி பயமுறுத்துற? ஏன்?
இதை பாருடி வாளு, பிச்சிரும் பாத்துக்கோ.
<laughs> போடா டேய், நான் அப்படி தானே பேசுவேன். இங்கே பாரு மது, நீ எங்கள் காலேஜ் வந்த மையி, உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு ஸ்ட்ரிக்டான வாத்தியார் இருக்கான். அச்சச்சோ, அவன் பண்ணுற டார்ச்சர் இருக்கே, பசங்களாம் தெரிச்சு ஓடுவாங்க. <laughs> வசமாக நீ வந்து மாட்டிக்க போற. ஏன் உனக்கு ஒரு நல்ல காலேஜே கிடைக்கலையா? <laughs>
ஹே ஹலோ, ஓவரா ஓட்டாத என்ன? ஸ்ட்ரிக்டா இருந்தா தான் பசங்க நல்லா படிப்பாங்க.
ஓ அப்படியா? அருண் சார், நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டான வாத்தியாரோ?
ஏய் மது, இது எதுக்கு நீ அவன்கிட்ட கேக்குற? நானே சொல்றேன், மாப்பிள்ள பயங்கரமான ஸ்ட்ரிக்ட் வாத்தியார். நீயும் பார்க்கத்தானே போற, பேசாம வேற காலேஜ் செலக்ட் பண்ணு, அதுதான் உனக்கும் நல்லது. டேப்பா நிப்பாட்டு, வாள் சொன்னானோனே நீயும் எகிர் குதிச்சு தவ்வாத.
இவன் ஒருத்தன் இப்படித்தான் பப்ளிக்ல போட்டு உடச்சு விட்டுறது. டேய் சரிடா சரிடா, விடு விடு, தெரியாம டங்கு ஸ்லிப் ஆயிருச்சு. ஸ்லிப் ஆகும்ல, இப்ப என் கை ஸ்லிப் ஆச்சு, பூரா சொர்க்கத்துக்கு போக வேண்டியதான். எப்பா வாய கழுவுடா, தெரியாம சொல்லிட்டேன், விடுறா சாமி.
அருண் இப்படி சொல்றானா, நான் நெசமாவே சஞ்சயோட ஆள் தான். நினைக்கவே சந்தோஷமா இருக்கு. எப்படியாச்சும் போய் நம்மளோட கிஃப்டை கொடுத்துடணும்.
பின்னாடி ஒருத்தர் சந்தோஷத்துல துள்ளி குதிச்சுட்டு வரா போலயே, எல்லாம் இந்த அருணாலதான். டேய் நீ வாடா அங்க, உன்னை மலையில இருந்து உருட்டி வரனா இல்லையான்னு பாரு.
அப்போ கன்ஃபார்ம். இவங்களுக்குள்ள இழுத்த கசையா இருக்கு. ஓகே பார்த்துக்கலாம். அப்புறம் அருண், உங்களை பற்றி சொல்லவே இல்லையே. நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
என்னை பத்தி சொல்ல என்னங்க இருக்கு, அதான் இவங்க ரெண்டு பேரும் இவ்வளவு தூரம் ஓட்டுறாங்களே, அதுலயே தெரிஞ்சிருப்பீங்களே.
என்ன வாத்தியார் சார், போங்க வாங்கன்னுலாம் பேசுகிறீங்க? இதே மாதிரி தான் காலேஜுக்கு வந்தாலும் பேசுவீங்களா?
ஆமாமா இதே மாதிரி பேசுவான், நல்லா பேசுவான், பார்க்கத்தானே போற. டேய் ரொம்ப கலாய்க்காத என்ன. அது எப்படி மது, காலேஜ்குள்ள வந்துட்டா நீ என்னோட ஸ்டூடெண்ட், வா போன்னு தான் பேச முடியும், எப்படி வாங்க போங்கன்னு கூப்பிடுவேன்?
அதைத்தான் சார் நானும் சொல்கிறேன், நீங்கள் வா போனே பேசலாம். ஓகே?
சரி ஓகே.
இதை பாருங்க அருண் சார், நீங்கள் ஒரு கெமிஸ்ட்ரி வாத்தியார், இது மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். அதே இது இந்து எடுத்துக்கோங்களேன், அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க, அவ என்ன பண்ணுறா, இதெல்லாம் எங்களுக்கு தெரியும். அதே மாதிரி உங்கள் பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, எங்கே இருக்காங்க, நீங்கள் எங்கே இருக்கீங்க, அந்த மாதிரி இன்ட்ரடக்ஷன் கொடுங்க.
அது அது வந்து
என்ன சார், உங்கள் பேரண்ட்ஸ் பற்றி தானே கேட்டேன், அதுக்கு ஏன் இவ்வளோ இழுக்கிறீங்க?
மது ஏன் திடீர்னு இப்படி கேள்வி கேட்குறான்? முதல்ல இந்த பேச்சை மாத்தி ஆகணும், இல்லைன்னா மச்சான் ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவான். மது எதுக்கு இப்ப இந்த விஷயம்லாம்? அதெல்லாம் நம்ம பொறுமையா கூட பேசிக்கலாம். இதை பாரு, நம்ம ரெசார்ட் கிட்ட வந்துட்டோம். சாரி, நம்ம கெஸ்ட் ஹவுஸ் கிட்ட வந்துட்டோம். நீங்க ரெசார்ட் ரெசார்ட்னு சொல்லவும் என் வாயிலே ரெசார்ட்னே வருது. வாங்க நம்ம கெஸ்ட் ஹவுஸ்ல போய் பேக்லாம் வச்சுட்டு அப்படியே சுத்தி பார்க்க கிளம்புவோம்.
இப்போ எதுக்கு சஞ்சய் பேச்ச மாத்துறான்? சரி, இதில் ஏதோ பிரச்சனை இருக்கும் போல, நம்ம சஞ்சய்கிட்ட கூட அப்புறமா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரி ஓகே சஞ்சய்.
காண வேண்டும் சீக்கிரம் என் காதல் ஓவியம்.
டி சஞ்சு, உன்னோட கெஸ்ட் ஹவுஸ் பார்க்க சூப்பராக இருக்குப்பா. வந்துட்டாப்பா சஞ்சு சஞ்சுன்ட்டு. இவன் அட்டை மாதிரி ஒட்டிக்கிட்டே இருக்கா. எப்பயாவது ஒரு நேரமாவது விலகி இருக்காளா?
ஏ இந்து, என்ன நீ மட்டும் வந்திருக்க? அருணை காணோம்.
ரெண்டு பேரும் முதல்ல இறங்கி ஓடியாந்தாச்சு. லக்கேஜில் யார் எடுத்தோப்பா? அருண் பின்னாடி வருவான்.
அதுக்கே இவ்வளோ கோவமா பேசுற? சரி அருண் வரட்டும், வாங்க நம்ம உள்ள போவோம். ஆமா மது, உங்க அண்ணனை இன்னும் காணோம்.
என்ன, என்னோட அண்ணனா?
ஹேய் ராஜுவை தான் சொல்றேன், இன்னும் அவனை ஆளை காணுமே.
அவன் பைக் ஓட்டுற ஸ்பீடுக்கு இந்நேரம் வந்திருக்கணுமே. என்ன பண்றானோ ஒரு அவனுக்கு கால் பண்ணி பார்ப்போம்.
சரி வாங்க நம்ம உள்ள போவோம். உள்ள போய் நீங்களா ஃப்ரெஷ் ஆகுங்க. ஃப்ரெஷ் ஆயிட்டு அப்படியே நம்ம வெளியில சுத்தி பார்க்க கிளம்புவோம், டைம் ஆச்சு.